டிசிக்கு எதிராக சிஎஸ்கே தோத்தாலும் கடைசி அந்த 16 பந்து தோனி மீட் பண்ணார் இல்லையா, அந்த 16 பந்துமே அதிபுத்திசாலித்தனமாக சிந்திச்சு நெட் ரன் ரேட்டை இறங்க விடாமல் பார்த்துக்கிட்டார் என்றே சொல்லாங்க. அவருக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணிடலாம் நம்ம தலைக்கு, ஒரு தண்டர் என்றே சொல்லலாம். அவரோட பேட்டிங் இடிமாக தான் அங்கே இருந்தது. ஏன்னா அதாவது ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்துட்டு ப்ளஸ் 800 கிட்ட இருக்காங்க, நம்ம சிஎஸ்கே வந்துட்டு ப்ளஸ் கொஞ்சம் அதை விட ஒரு 100 பாயிண்ட் தாங்க அதிகம். நேற்று அந்த 16 பந்து தோனி மீட் பண்ணலைன்னா டெஃபினட்டாக ஆர்ஆர் செகண்ட் பிளேஸ் வந்திருப்பாங்க, நம்ம மூன்றாவது பிளேஸ் பாயிண்ட் டேபிளில் வந்திருப்போம். உங்களுக்கே தெரியும் முதல் 2 பிளேஸ் இம்பார்ட்டன்ட். ஏன்னா பிளே ஆஃபில் முதல் 2 பிளேஸ் வர்ற அன்றைக்கி ஃபைனலில் இன்னொரு வாய்ப்பு இருக்குது, தோத்தாலும் அந்த எலிமினேட்டர் ரவுண்ட் வந்து ப்ளே பண்ணுவாங்க. ஓகே, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஓகேங்க, அதாவது நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு கங்குலி ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. ஏன்னா கங்குலி கேப்டன்சியில் தான் நம்ம தலை ப்ளே பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இப்போ உள்ள பேட்ஸ்மேன்கள் 2-3 சிக்ஸர் அடிச்சிட்டா பெருசாக பீத்திக்கிறானுங்க, ஆனால் வந்துட்டு அவன் பேட்ஸ்மேனே கிடையாது, அது ஆக்ஷன் மேடம். உண்மையிலேயே தோனி மாதிரி அண்டர் ப்ரெஷர், அதாவது இந்த ஏஜ்லேயுமே வந்துட்டு கிரிட்டிக்கலான பந்து, அதாவது நோர்கியா போட்ட பவுலிங்கும் சரி அண்டு முகேஷ்குமார் போட்ட பவுலிங்கும் சரி, கடைசியில் டெல்லி பவுலர்ஸ் வீசினாங்க பார்த்தீங்களா, அத்தனை பந்துமே வந்துட்டு ரொம்ப கடினமான பாலுங்க, அடிக்க முடியாது. ஓகே, ஆனால் எம்எஸ் தோனி அதையும் புரிஞ்சு அந்த ஆஃப் சைடில் இங்கிட்டாண்டு அப்படி தூக்குனார் பார்த்தீங்களா, அதாவது லெக் ஸ்டிக் வந்து அந்த ஆஃப் சைடில் முட்டி போட்டு தூக்கி சிக்ஸர் அடிக்கிறாரு, ஹெலிகாப்டர் ஷாட் அடிக்கிறாரு. இந்த மாதிரி எபிலிட்டியை வந்துட்டு இப்போ உள்ள பேட்ஸ்மேன்கள் கற்றுக்கிறனும் அவர்கிட்ட இருந்த அந்த பாடத்தை படிங்க. ஆனால் அது ஒரு மிகப்பெரிய கடினம் என்றும் நம்ம கங்குலி பேசியிருக்காரு. அதாவது அவர் ஜடேஜாவோ கொஞ்சம் மிகப்பெரிய லெவலில் தாக்கியிருக்காருங்க. இப்போ உள்ள மாடல் பேட்ஸ்மேன்கள் T20 world cup நெருங்கிருச்சு, ஆக்கர் போட்டால் அடிக்க தெரியல, ஒய்டு ஆக்கர் போட்டால் அடிக்க தெரியல, ஸ்லோ வேரியேஷன் வேகமாக போடுற போலர் ஸ்லோ வேரியேஷன் போட்டால் அடிக்க தெரியல. ஆனால் தோனி இதெல்லாம் எப்படி அடிக்கிறதுன்னு நேற்றைய மேட்ச்சில் இளம் பேட்ஸ்மேன்களுக்கு மொத்தமாக பாடம் எடுத்திருக்காரு. T20 world cup நெருங்கிருச்சு, நமக்கு ஐபிஎல் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆனால் ஜடேஜா அவர் பக்கத்தில் இருக்காரு, இந்த மாதிரி பந்துகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் அதை நீங்கள் கற்றுக்கங்க. அதாவது அவர் ஓய்வெடுத்து 5 வருஷம் ஆயிடுச்சியா, ஆனால் நீங்கள் ட்ரெண்டிங்கில் இருக்கீங்க, ட்ரெண்டிங் கிரிக்கெட் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இந்த கடினமான பந்தை அடிக்க தெரியலன்னா நீங்கள் என்ன பேட்ஸ்மேன்? அவருக்கு 42 வயசு ஆயிடுச்சு. 42 வயதில் அண்டர் ப்ரெஷரே இல்லாமல் yorker ball and wide yorker ball and slow variation எல்லாத்தையும் சூப்பராக அட்டாக் பண்ணுறாரு. அதாவது தோனி முன்னாடி இறங்கியிருந்தால் நாங்கள் டெஃபினட்டாக தோற்றுருவோம். பட் அவருக்கு தெரியும் நம்ம இறங்கி ஜெயிச்சு கொடுத்துடலாம், ஆனால் இவனுங்க நம்மளையே தோது போட்டுருவானுங்க, இவங்க திறமையை வளர்த்துக்கிற மாட்டாங்கன்னு. அதுதான் தோனி வந்துட்டு ஒரு சிறந்த கேப்டனாக இருக்கார். தோனிக்கு தெரியும் நம்ம வந்தால் வின் பண்ணிடலான்னு. T20 world cup நெருங்கிருச்சு. ஜடேஜா இப்போ இருக்கிற இந்திய டீம் இளம் பேட்ஸ்மேன்கள் எந்த ஒரு சூழலையும் எந்த ஒரு டைட்டான பாலையும் தோனி மாதிரி சிக்ஸர் பவுண்டரி விரட்ட கற்றுக்கிறனும், குறிப்பாக அண்டர் ப்ரெஷரில் விளையாட கற்றுக்கிறனும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நேற்று நம்ம தலை தண்டர் களத்தில் இறங்கும் போதுங்க அந்த டெபிசில்னு சொல்லுவாங்க சவுண்டு மீட்டர், அதுவே வந்துட்டு ஸ்ட்ரக் ஆயிருச்சு. அவ்வளோ சவுண்ட்லையும் ஒரு கடவுள் இறங்குனா மக்களோட பிரதிபலிப்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்ததுங்க.
நாங்களாம் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தோம்னா அண்டர் ப்ரெஷர் ஆயிரும். ஆனால் காம் கம்போஸாக அந்த களத்தில் அவர் மட்டும்தான் இருக்கார். அந்த மாதிரி விளையாண்டார் MS Dhoni. அவர்கிட்ட இருந்து ஜடேஜா மிக விரைவாக கற்றுக்கிட்டிங்கன்னா T20 world கப்பில் வந்துட்டு இதை விட டைட் பால்லாம் வரும். நீங்கள் கற்றுக்கிட்டு தோனியோட பிரதிபலிப்பாக நீங்கள் இந்திய அணிக்கு பிரதிபலிக்கணும் டெத் ஓவரில் என்று நம்ம கங்குலி சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் நச்சு கச்சு கச்சு நச்சுன்னு 100% பெர்ஃபெக்டாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தோனி குறித்து கங்குலி சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டு சரிதானா? உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.